அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கலிஃபாக்களுடைய வரலாறு. நம்ம ஏன் கலிஃபாக்களுடைய வரலாறு தெரிஞ்சுக்கணும்? இந்த உலகம் பல அரசர்களை பார்த்துருக்கு. ஆனா நீதிக்காக நடுங்கின அரசர்களை பார்த்திருக்கா? அதிகாரம் அவங்களுக்கு பெருமை இல்லை, பொறுப்பு. பதவி அவங்களுக்கு சுகம் இல்லை, பயம். அல்லாஹ் முன்னாடி கணக்கு கேட்கப்படுங்கிற பயம். நண்பனுக்கும் பகைவனுக்கும் ஒரே நீதி. தான் குடும்பத்துக்கு கூட சலுகை இல்லை. இதுதான் கலிஃபாக்களுடைய வரலாறு. ஆனா மறுமைக்கான நஷ்டமில்லாத வியாபாரம் எது? அல்லாஹ் சொல்றான், அல்லாவின் வேதத்தை ஓதுவோர், தொழுவோர், அல்லாவின் பாதையில் செலவு செய்வோர் நஷ்டமடையாத வியாபாரத்தை எதிர்பார்க்கிறார்கள்னு. இந்த உலக வியாபாரம் லாபமும் நஷ்டமும். ஆனா அல்லாவோட செய்யக்கூடிய வியாபாரம் லாபம் மட்டும்தான். கலீஃபாக்களுடைய வரலாறு அதுக்கான வழிகாட்டி, மறுமைக்கான வியாபாரம், உறுதியான வெற்றிக்கான அடையாளம். அல்லாவுடைய பயத்தை கொண்டு உலகத்தை ஆட்சி செஞ்ச கலீஃபாக்களுடைய வரலாறை பார்க்கலாம். உலக வரலாறுலேயே மிக சிறந்த போர் தளபதிகளான அலெக்ஸாண்டர் தி கிரேட், ஜூலியஸ் சீசர், நெப்போலியன் இவங்க எல்லாம் வாழ்க்கையில எப்பயாச்சும் ஒரு போர்லையாச்சும் தோல்வியை சந்திச்சிருப்பாங்க. ஆனா ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மட்டும்தான் தன்னோட வாழ்க்கையில ஒரு போர்ல கூட தோக்காத உலகத்தோட ஒரே ஒரு போர் தளபதி. இது முஸ்லிம்கள் மட்டும் இல்ல, உலகமே சொல்லக்கூடிய, உலகமே ஏத்துக்கிட்ட உண்மை. போர்க்களத்துல காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு பயன்படுத்திய போர் யுக்திகளை, திட்டமிடுதல்களை இன்னமும் மிகப்பெரிய பல்கலைக்கழகங்களான Harvard, Oxfordல பாடமா சொல்லி கொடுக்கப்படுது. இஸ்லாமிய வரலாறுல காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு ஒரு தனி சிறப்பிடம் இருக்கு. அவங்க தொலைநோக்கு பார்வையும் சிந்தனை திறனும் கொண்டவங்க. சிறந்த அறிவாற்றல், நல்ல நினைவாற்றல், உயர்ந்த சிந்தனைகள், உறுதியான கொள்கை பிடிப்பு போன்ற நல்ல குணங்களை கொண்டவங்க. ஆனா 1400 வருஷங்களாகியும் இன்னும் உலகம் ஃபுல்லா காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹுவை பத்தி நினைவு கூறப்படுவதற்கான காரணம் என்ன? இஸ்லாமிய வரலாற்றுல காலித் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு தனி சிறப்பிடம் இருக்கு. குதிரை ஏற்றம், வாழ்வீச்சு, இன்னும் பலவிதமான ஆயுதங்களை உபயோகிக்கிறதுல இவங்களுக்கு நிகரா யாருமே கிடையாதுன்னு சொல்ற அளவுக்கு வீரத்தோட விளைநிலமா இருந்தாங்க. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலித் இப்னு வலீதே, உங்கள் புத்திசாலித்தனம், கல்வி ஞானம், தொலைநோக்கு பார்வை போன்ற நற்பண்புகளை கணித்து என்றாவது ஒரு நாள் நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வீர்கள் என நான் முன்பே நினைத்தேன்னு சொன்னாங்க. ஆரம்ப காலத்துல உஹது போர்ல எதிர்த்தரப்புல இருந்து முஸ்லிம்களை கதிகலங்க வச்ச காலித் ரலியல்லாஹு அன்ஹு முத்தா போர்ல முஸ்லிம்கள் தரப்புல கலந்துகிட்டு இஸ்லாமிய எதிரிகளை கதிகலங்க வச்ச பெருமைக்குரியவர். அவங்களோட தனித்திறமை இன்னும் போர் திட்டத்தோட காரணத்தால ரோமர்களை புறமுதுகிட்டு ஓட வச்ச முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை ஈட்டி கொடுத்த மாவீரர். ரோமும் பாரசீகமும் காலித் ரலியல்லாஹு அன்ஹு படை நடத்தி வர செய்தி கேட்ட உடனே அவங்களோட கையில இருக்கக்கூடிய வாள் ஆட்டம் காணக்கூடிய அளவுக்கு எதிரிகள் இதயத்துல பயத்தை கொடுத்த வீரத்தோட விளைநிலம்தான் காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு.
இதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய வாள்னு அழைக்கப்படக்கூடிய சைஃபுல்லா என்ற பட்ட பெயரை சூட்டி காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹுவை பெருமைப்படுத்தினாங்க. முதல் ஹலீஃபாவான அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவுடைய கட்டளைப்படி காலித் ரலியல்லாஹு அன்ஹு பாரசீக பேரரசோட தாக்குதல் நடத்தினாங்க. வெறும் 18,000 முஸ்லிம் படை வீரர்கள் 40,000 பேர் கொண்ட பாரசீக படையை இலகுவா தோக்கடிச்சாங்க. இந்த வெற்றிக்கு பிறகு முஸ்லிம்கள் முதல் முறையா அரேபியாவை தாண்டி உலகளாவிய மார்க்கமா மாறக்கூடிய பாதையில முன்னேற தொடங்குனாங்க. ஏன்னா இப்ப முஸ்லிம்கள் அரேபியாவுக்கு வெளியே உள்ள பாரசீக பேரரசோட முக்கியமான பகுதியான குவைத்தை கைப்பற்றி இருந்தாங்க. ஈரானுடைய அரசுக்கு முஸ்லிம்கள் ஈரானுடைய படைய இலகுவா தோக்கடிச்சிட்டாங்கன்னு தெரிஞ்சதும் ஈரான் அரசு உடனே மறுபடியும் 40,000 பேர் கொண்ட ஒரு புதிய படைய காலித் ரலியல்லாஹு அன்ஹுடைய படையை எதிர்க்க அனுப்புனாங்க. ஆனா குவைத்தை ஜெயிச்ச உடனே காலித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க உளவாளிகளை அந்த பகுதி முழுக்க பரப்பி விட்டு இருந்தாங்க. எந்த ஒரு ஆபத்தையும் அது வர்றதுக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த உளவாளிகளை எல்லா திசைகளிலையும் பரப்பி விட்டுருந்தாங்க. அந்த உளவாளிகள் பாரசீக பேரரசோட 40,000 பேர் கொண்ட படை வீரர்கள் ரொம்ப வேகமா முஸ்லிம்களை தாக்க முன்னேறி வர்றதை பார்த்தாங்க. உளவாளிகள் மூலமா இதை தெரிஞ்சுக்கிட்ட காலித் ரலியல்லாஹு அன்ஹு பாரசீக படையை எதிர்க்க அவங்களோட முழு படையையும் கூட்டிக்கிட்டு குவைத்தை விட்டு வெளியேறி உபுல்லாங்கிற இடத்தை நோக்கி போனாங்க. அது குவைத்தை தாண்டின ஒரு பகுதி. இப்ப அந்த பகுதியை ஈராக்னு சொல்றோம். ஒரு பக்கம் 17,000 பேர் கொண்ட முஸ்லிம் படை, மறுபக்கம் 40,000 பேர் கொண்ட பாரசீக படை. பாரசீக படை தளபதி முன்னால வந்து காலித் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட ஒத்தைக்கு ஒத்த வரும்படியா நேரடியா சவால் விட்டான். ஆனா முஸ்லிம் படையில இருந்த ஒரு சாதாரண சிப்பாய் முன்னேறி போய் அந்த போர் தளபதியை கொன்று வீழ்த்திட்டாங்க. பாரசீக படையோட போர் தளபதி போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கொல்லப்பட்டாங்க. அதுக்கு பிறகு ரெண்டு படைகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முழு வலிமையோட தாக்குதல் நடத்தினாங்க. ஒரு கடுமையான போர் ஆரம்பமாச்சு. பாரசீக படை வீரர்கள் எண்ணிக்கையில அதிகமா இருந்தனால மெது மெதுவா முஸ்லிம்கள் பலர் ஷஹீதானாங்க. இதனால காலித் ரலியல்லாஹு அன்ஹு முஸ்லிம் போர் படைய முதல் முறையா பின்வாங்கும்படி கட்டளையிட்டாங்க. முஸ்லிம் படை பின்வாங்கினதும் முஸ்லிம்கள் இறுதியா போரை கைவிட்டுட்டாங்கன்னு நினைச்சு பாரசீக படை வீரர்கள் ஜெயிக்க போற சந்தோஷத்துல ரொம்ப வேகமா முஸ்லிம்களை துரத்த ஆரம்பிச்சாங்க. பாரசீக படை முஸ்லிம்களை துரத்த வேகமா வந்த காரணத்தினால அவங்க படையோட ரெண்டு வரிசைகள் ஒண்ணுக்கொன்னு ரொம்ப தூரமா பிரிஞ்சிருச்சு. இந்த போரை கவனமா பார்த்தா முஸ்லிம்கள் நேர்கோட்டுல பின்வாங்கல, ஒருத்தருக்கொருத்தர் இடைவெளி விட்டு தான் பின்வாங்குறாங்க. இறுதியா பாரசீக படை முஸ்லிம்களை தொடர்ந்து வந்ததால அவங்க ஒரே படையா இல்லாம சின்ன சின்ன குழுக்களா பிரிஞ்சிட்டாங்க. பாரசீக படைக்குள்ளேயே ரெண்டு பெரிய இடைவெளி உருவாச்சு. இதுக்காகத்தான் காலித் ரலியல்லாஹு அன்ஹு காத்துக்கிட்டு இருந்தாங்க. பாரசீக படைக்குள்ள இடைவெளி ஏற்பட்ட அந்த நேரத்துல காலித் ரலியல்லாஹு அன்ஹு குதிரை படையோட அந்த இரண்டு இடைவெளி வழியா வேகமா வந்து பாரசீக படையோட மைய பகுதியை சுத்தி வளைச்சாங்க.
பிறகு மெதுமெதுவா அவங்கள முழுமையா தோக்கடிச்சாங்க. இதே போர் தந்திரத்தை பயன்படுத்தி மீதமிருந்த பாரசீக படையையும் அழிச்சாங்க. பாரசீக படையோட பின் வரிசையில இருந்த வீரர்கள் தோல்வியை உணர்ந்ததும் போர்க்களத்தை விட்டு ஓட ஆரம்பிச்சாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அவங்களுடைய ஆயுதங்களும் கவசங்களும் ரொம்ப கனமா இருந்தனால ரொம்ப தூரம் அவங்களால ஓட முடியல. முஸ்லிம்கள் மீதமிருந்த பாரசீக படையை முழுமையா அழிச்சாங்க. இந்த போர் குவைத்தை அடுத்து இருக்கக்கூடிய ஈராக் பகுதியில நடந்துச்சு. அதாவது முஸ்லிம்கள் குவைத்தை வெற்றி கண்ட பிறகு ஈரானோட இன்னொரு மிகப்பெரிய பகுதியான ஈராக் பகுதியில நுழைஞ்சிட்டாங்க. ஆனா இங்கிருந்து முன்னேறது கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா ஈராக்கும் மதீனாவும் ஒண்ணுக்கொன்னு ரொம்ப தூரத்துல இருந்துச்சு. அதனால ஈராக்ல இருந்த முஸ்லிம் படை தங்களுடைய முதன்மை தலைமையகமான மதீனாவுக்கு அடிக்கடி போய் தொடர்பு கொள்ள சிரமமா இருந்துச்சு. அதனால இன்னும் முன்னேறதுக்காக காலித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருந்த பகுதியிலேயே முஸ்லிம்களுக்கான புதிய தலைமையகத்தை அமைச்சாங்க. ஏன்னா அந்த பகுதியில பாரசீகர்களும் அரேபியர்களும் ஒன்னா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. முஸ்லிம்கள் குவைத், ஈராக் பகுதிகளை கைப்பற்றினாங்க. பிறகு அங்க இருந்த மக்கள் முஸ்லிம்கள் நம்மளை என்ன செய்ய போறாங்களோன்னு நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி உலகத்துல இருந்த எல்லா பேரரசும் என்ன செஞ்சாங்கன்னா மக்கள் கிட்ட இருந்து கொள்ளையடிச்சு சுரண்டி அவங்களோட செல்வங்களை அழிச்சு பாலியல் வன்முறை போன்ற பல அநியாயங்களை செஞ்சாங்க. ஆனா அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய கட்டளைப்படி அந்த பகுதியில இருந்த மக்களுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் அந்த மக்களுக்கே திரும்ப கொடுத்தாங்க. யார்கிட்ட இருந்தும் எந்த ஒரு பொருளும் பலவந்தமா பறிக்கப்படல. அந்த பகுதியில பல நீதிமன்றங்கள் உருவாக்கப்பட்டு நீதிமன்றங்கள்ல பெரிய பெரிய சஹாபாக்கள் நீதிபதிகளா நியமிக்கப்பட்டாங்க. இந்த காரணத்தினால அந்த பகுதியில முதல் முறையா உண்மையான நீதி வேகமா நிலைநிறுத்தப்பட்டுச்சு. பிறகு காலித் ரலியல்லாஹு அன்ஹு சந்தைகள், வணிகம், அதாவது மார்க்கெட், பிசினஸ் பக்கம் தன்னோட கவனத்தை திருப்பினாங்க. எல்லார்கிட்டையும் இதுக்கு முன்னாடி எப்படி வியாபாரம் நடந்துச்சோ அதே போல தொடர்ந்தாங்க. ஆனா இன்னையிலிருந்து இங்க யாரும் வட்டி வாங்க கூடாதுன்னு தெளிவா சொன்னாங்க. ஏன்னா போர் வாள்களால மட்டும் இல்ல, பொருளாதாரத்தாலும் நடத்தப்படுது. அதனால முஸ்லிம்கள் படையுடைய பொருளாதாரத்தை மறுபடியும் வலுப்படுத்த அந்த பகுதியில இருந்த முஸ்லிம் அல்லாத மக்கள் மீது ஜிஸ்யா வரி விதிக்கப்பட்டுச்சு. இது புதுசா விதிக்கப்பட்ட வரி இல்ல. இதுக்கு முன்னாடியே இந்த பகுதியில இருந்த பாரசீக பேரரசு வரி வசூலிச்சாங்க. ஆனா காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு விதிச்ச ஜிஸ்யா வரி இதுக்கு முன்னாடி ஈரான் வசூலிச்ச வரியை விட ரொம்ப குறைவானதா இருந்துச்சு. நிலையான நீதி, நேர்மையான வியாபாரம், வட்டி இல்லாத பொருளாதார வளர்ச்சி, இதையெல்லாம் கவனிச்ச அந்த பகுதி மக்கள் முஸ்லிம்கள் பாரசீக பேரரசை விட சிறந்தவங்களா இருக்காங்களேன்னு நினைக்க ஆரம்பிச்சாங்க. இந்த காரணத்தினால கொஞ்ச காலத்திலேயே அந்த பகுதியில இருந்த பலர் இஸ்லாம் பக்கம் திரும்ப ஆரம்பிச்சாங்க. இன்னும் பல மக்கள் ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹுடைய படையில சேர தொடங்குனாங்க. இதனால முஸ்லிம்கள் படை மறுபடியும் அதிகமாக தொடங்குச்சு. ஜிஸ்யா இன்னும் ஜகாத் வரி காரணமா முஸ்லிம் படைக்கு பணமும் வளமும் கிடைக்க ஆரம்பிச்சது.
இந்த காலத்துல இருக்கக்கூடிய பலர் காலித் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு போர் மட்டும்தான் தெரியும்னு நினைக்கிறாங்க. ஆனா காலித் ரலியல்லாஹு அன்ஹு உண்மையிலேயே போர் நடத்துறதோட மட்டும் இல்லாம அவங்க கைப்பற்றின பகுதிகளில் நீதி, பொருளாதாரம், வணிகம்னு எல்லாத்தையும் தொடர்ந்து மேம்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. அடுத்து என்ன நடந்ததுன்னு தெரியுமா? ரெண்டு மிகப்பெரிய பேரரசுகள் ஒரே நேரத்துல ஒரு மனிதனை பயந்த நாள். எண்ணிக்கையால இல்ல, தந்திரத்தால வரலாறையே மாத்தின வாலாஜா போர். தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த பதிவுல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.